Good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இட்லி, சிகப்பரிசி தோசை, உளுந்து சட்னின்னு நினைக்கிறேன் இது. ஸோ இதோட ஸ்பெஷல் பார்த்துருவோம். சிகப்பரிசி தோசை, உளுந்து சட்னி வித் கருவேப்பிலை இப்போ இருக்கும். எல்லா காயும் போட்டு சாம்பார். சாம்பாரில் பூசணி, முருங்கை, சாம்பார் சூப்பர். சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, எத்தனை வந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் காரமாக கம்பல்சரி இருக்கணும். காரமாக கம்பல்சரி இருக்கணும். அப்போ உங்களுக்கே தெரியாது இல்லை, டொன்டடாயின் வெறும் வரமிளகா, உப்பு, குட்டியாக புளி, ஒரு நாலு பூண்டு பச்சையாக அரைச்சி நல்ல நெல்லையை தாளித்து வணக்கிடுவேன். அதனால் செஞ்சு காமிச்சேன்ல, அது இருக்கணும். மேம் இதெல்லாம் ஈஸி மேம், வீட்டில் செய்கிற ஃபுட்டு மேம். பெருசாக அப்பா டக்கர்லாம் இல்லை மேம். நான்லாம் ரொம்ப நார்மலாக தான், ஆனால் நல்லா ஹெல்த்தியாக வீட்டில் நம்மளால் செய்ய முடியுமா? நம்ம வீட்டில் வரமிளகா, உப்பு, புளியெல்லாம் இருக்காதாங்க, அவ்வளோதான். அது வச்சு சாப்பிட்றது தான். வாய்க்கு வக்கணம் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவல். எனக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் இறங்கும். ஸ்வீட் சாப்பிடுவேன், பட் காரம் வேணும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அமைதியாக இருக்காங்க அப்படின்றதுனால அவங்க முட்டாளும் கிடையாது, நிறைய பேசுகிறாங்க அப்படின்றதுனால அவங்க அறிவாளியும் கிடையாது. அமைதியாக இருக்கவங்க நிறைய கேட்குறாங்க, நிறைய பேசுகிறவங்க தெரிஞ்சதை பேசுகிறாங்க. ஓகே, அது அவங்க டேலண்ட்டு. அறிவு தான், அதுவும் அறிவு தான், இதுவும் அறிவு தான். இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு எங்கெங்கே எப்பப்போ கொடுக்கணுமோ அங்கங்கே அப்பப்போ கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுதான் உண்மை. அமைதியாக இருந்தாலும் நிறைய பேசினாலும் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் போயிட்டே தான் இருக்காங்க இன்றைக்கி நிறையா. இதில் ஒரே ஒரு முக்கியமான தகவல் சொல்லறதுக்கு எனக்கு ஒரு ஆசை. இந்த இடத்துல சொல்கிறதுனால என்ன அப்படின்னா, வளர்றீங்க, வளர்ந்துட்டுருக்கீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வளர்றீங்க, வளர்றீங்கன்னா நம்ம ஹைட்டை சொல்லி ந நக்கல் கிடையாது. வளர்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியாக போயிடணும். ரொம்ப அமைதியாக வேடிக்கையை மட்டும் பார்க்கணும், வேடிக்கையை மட்டும் பார்க்கணும். ஆனால் உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பயங்கரமாக பண்ணணும். அந்த டைமில் பிரபலம் வேண்டாம். நீங்கள் வளரும் பொழுது பிரபலம் வேண்டாம். நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கும் பொழுது எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் எந்த ஒரு ஆடம்பரமும் வேண்டாம். பெரிய பெரிய ஷோரூம் பார்த்துருக்கீங்களா?
யார் அந்த ஓனர்னு கூட யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்தோன்னா நிறைய பேர் இன்னைக்கு வெளியில் வரோம். பெரிய பெரிய ஷோரூமில் ஓனர் யாருன்னு கூட தெரியாது. அவங்க சொல்லுவாங்கள்ல, நிறைக்குடம் தழும்பாது, அப்படியே அமைதியாக போவாங்க. ஆனால் சாதனை வேற லெவலில் இருக்கும் உச்சத்தில். இது ஏன் இதை மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸ் கிடையாது, ரெக்வஸ்ட்டு. வளர்ந்துட்டு இருக்கும் பொழுது அமைதியாக இருங்க. நிறைய சாதிச்சு யாரா இவங்கன்னு அவங்க மக்கள் உங்களை தேடணும். அந்த அளவுக்கு நீங்கள் வளர்றதுக்குரிய வழிகாட்டியாக போயிட்டே மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கணும். உங்கள் மூலியம் நிறைய பேர் உயர்ந்துட்டு இருக்கணும். இப்போ லைஃப்பில் வேற லெவல் போகலாம். இது நான் இது நான் கவனித்த ஒரு விஷயம்தான். இதெல்லாமே என்ன அப்படின்னா, நிறைய ஷோரூமோட உரிமையாளர் யாருன்னே யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் இருக்கும்போது அவங்க வந்திருக்கலாம்ல, வெளியில நிறைய தெரிஞ்சிருக்கலாம்ல. ஆனால் தெரிந்தால் முடக்கப்பட்டு விடுவார், முடங்கி விடுவார் என்ற ஒரு பயத்தில் அப்படிதான். டைம் மேம், காற்று உள்ளவரை தூற்றிக்கொள். ஒரு டைம் நமக்கு வருதுன்னா அதை நிதானமாக பொறுமையாக கடைபிடிச்சு நம்ம போகும் பொழுது வேற லெவல். அது மட்டும் பண்ணணும். இன்னைக்கு ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ யாராக இருந்தாலும் சம்பாதிக்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியில் வந்து பிரபலமாக இருக்காங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எவ்வளவோ பேசுகிறாங்கப்பா. அதுதான் பார்த்தேன், நான் சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்கள் பேச பேச அவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. அந்த பேசுகிற நேரத்தில் நம்ம ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு நான் யோசனை பண்ணேன். எனக்காக இருந்தால் நான் தான் சொல்லுவேன். இன்னைக்கு என்னோட வெண்டாஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேடுறாங்க. இன்னைக்கு காலம்புற ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுறேன், என்னடா பண்ணுற அப்படின்னா, நேற்று பண்ண பிள்ளைங்கள அந்த பொண்ணு சொல்கிறான், மேம் கிளம்பிட்டேன் ஹோல்சேலுக்கு, நேற்று முடிச்சுட்டேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நேற்று போட்ட பார்சல் முடிச்சாச்சு, இன்றைக்கி கிளம்பிட்டேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவள் தேடலில் போகும்போது அவளுக்கு எதுவுமே தோணாது, தெரியாது, காசிப்பும் பார்க்க மாட்டா, கேட்க மாட்டான். வேலை இருந்தா ஒருத்தவங்க வளர்றாங்கன்னா அவங்க கஷ்டத்துல எவ்வளோ அடி உத உள்ள எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு வெளியில தெரியாது. தெரியாததுனால அவங்களுக்கு அது தெரியல. அவங்க கஷ்டமும் அடியும் அந்த வேல் வலியும் வேதனையும் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருமே ஓடி போயிடுவோம். ஐயோ சாமி நம்மளால முடியாதுடா. எத்தனையோ கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக தூங்க முடியாமல் இருக்கக்கூடியவர்களும் எத்தனையோ பேர் இருப்பாங்க. லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அமைதியாக இருப்பாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுனால அவங்க லாபம் எடுக்கிறாங்க, அவ்வளோதான். மேம் அவங்கவுங்க சாமர்த்தியம், அவங்கவுங்க என்ன வேணால் பண்ணலாம், அவங்கவுங்க சாமர்த்தியம். நம்ம தான் அலாட்டாக இருந்துக்கணும், நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும், அவ்வளோதான்.
நான் எல்லாருக்கும் இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணுற பிள்ளைங்க, என் பிள்ளைங்களுக்கு இது நான் கொடுக்குற ஒரே ஒரு க கருத்து இதுதான். பொறுமையாக இருங்க. இன்னைக்கு சாதிக்க முடியல அப்படின்னு நினச்சி வருத்தமே பட்டான் என் கருவேப்பிலை. இன்னைக்கு சாதிக்க முடியல, அப்பப்போ ஆஃப் ஆகிடும்ல, அதனால தான் சா சாதிக்க முடியலன்னு நினச்சி வருத்தமே பற்றாதீங்க. உன் உழைப்பு, உன் உழைப்பு, உன் உழைப்பு நிச்சய வெற்றி உண்டு. கண்டிப்பான வெற்றி உண்டுங்க. சும்மா சாதாரண விஷயம் கிடையாது அது. சத்தியமான வெற்றி உண்டு. எனக்கு மட்டும் லக்கே இல்லை மேம், அந்த மாதிரி வார்த்தையை பேசாதீங்க ப்ளீஸ். எனக்கு மட்டும் லக்கே இல்லை மேம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி தெரியுமா? நீங்கள் ஒரு விஷயம் செய்யறதுக்கு உங்களுக்கு காசு இருக்கு, ஒரு விஷயம் பண்றதுக்கு உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. காசே இல்லாமல் எப்போ என்னடா பண்றது அப்படின்னு யோசனை பண்ற இடத்துல நினைச்சு பாருங்க. அதுக்கும் மேலே நீங்க இருக்கீங்க ஒரு படி. எல்லாமே நமக்கு மேலே ஒரு நமக்கு மேலே இருக்கவங்க இல்லாமல் நமக்கு கீழே பாருங்க, எத்தனையோ பேர் நம்ம இந்த இதுல இல்லையே, இந்த இதுல இல்லையே, எத்தனை பேர் தெரியுங்களா? ம் விடிய விடிய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருந்தேன், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என் வாழ்க்கையே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓடுனா நான் ஓடுனாதான் சம்பாதிக்கணும், ஆனால் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் யார் பார்த்துக்குவாங்க? ஒரு சிங்கிள் டீ குடிச்சிட்டு ஓடுவாங்க. வலி போடா விறக்கத்தி போடா என்னடா வாழ்க்கை அப்படின்னு வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் கடவுள் விட்டுருவாரா என்ன? கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. உன் கடமையை என்றும் தவறிவிடாதே. உன் குடும்பமாக இருந்தாலும் அம்மா அப்பாவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் எவ்வளோ இன்னைக்கு ஆக்சுவலி எனக்கு எனக்கே சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், முடியல தான். ஏன்னா எனக்கு இன்னைக்கு சுற்றிட்டே இருக்கிறனால இந்த கண்ணில் ஃபுல்லாக இந்த கட்டி, என்ன பண்ணுறது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து தான் ஆகணும். என்னை நம்பி எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க, எத்தனையோ பார்சல்ஸ் குமிஞ்சிருக்கு, சித்திரக்கணிக்கு கொடுக்கணும்னா வேலையை பாருங்கப்பா, கவலையே படாதீங்க. ஒரு டீ ஒரு பன்னு சாப்பிட்டு ஓடுறவங்களும் இருக்காங்க. நம்ம ஈஸியாக சொல்கிறோம். இப்போ எவ்வளோ பேர் இந்த ஆன்லைன் டெலிவரிக்கு வராங்க பாருங்க, பார்சல் கொடுக்க. பாவண்டா, கையில் காசு இருக்கா இல்லையான்னு தெரியாது. எத்தனையோ பேர் நம்ம ஜூஸு இளநீ அது இதுன்னு குடிச்சிட்டு நிற்போம்னா அவங்கெல்லாம் தாகம் பைப்பில் வர பச்சை தண்ணியை பிடிச்சி குடிச்சிட்டு ஓடுவாங்க. இப்போ நினைக்கும் போது எவ்வளோ வெயில் தாங்க முடியல, உக்கரம்.
எவ்வளோ பாட்டிங்க தாத்தாமார்கள் கஷ்டப்பட்டு ஒரு மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி, நம்ம Fashion with Kirthi அவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு குடை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த இந்த வீக்கில் போக போக ரோட் சைட்ஸில் எல்லா ஆண்டர்பனர், விமன் ஆண்டர்பனர் எல்லாரும் அவங்க தான் நான் ஃபஸ்ட் ஆண்டர்பனரை. மார்க்கெட்டிங் அவங்கள்ட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கிட்டோம். பத்து ரூபா கீரை அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கே புடவை ஐநூறுரூவான்னு விற்கிறோம். அவங்கள்ட்ட தான் நம்ம எடுத்துக்கிட்டது மார்க்கெட்டிங். அப்போல்லாம் அதுதான், சந்தைக்கு போனால் துணியிலேருந்து எல்லாமே கிடைக்கும். அவங்களுக்கு சல்யூட் பண்ணுவோம். எல்லா ரோட் சைட்ஸில் விற்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சல்யூட் பண்ணுவோம். அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் அவங்க எல்லாருக்கும் கொடை மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ முடியுமோ கொடை ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல பெரிய கொடை, தாத்தா கொடை மாதிரி பெரிய கொடை கொடுத்துருக்கோம். ரெடி ஆயிடுச்சு, கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பக்கத்தில் நொங்கு விற்பார் ஒரு அண்ணா, அவருக்கு கொடுத்தாச்சு. நிறைய இறக்கிட்டே இருக்காங்க. போக போக எல்லார்ட்டையும் ரெண்டு ரெண்டு கொடுத்து, பேர் வேணாம் புகழ் வேணாம் எது வேணாம் கொடுத்துக்கிட்டே இருங்க. எங்கே எந்த ஏரியாவை பார்க்குறீங்களோ கொடுங்க. வயசானவங்க ஆல்ரெடி வச்சிருந்தாலும் கொடுங்க, தப்பு இல்லை. பழசு தானே வச்சுருக்காங்க, இன்னும் நல்லா இருக்கும்ல. அதுதான் எனக்கு ஒரு ஆசை. நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். கஷ்டப்படுறோம், இன்னைக்கு எனக்கு எதுவுமே இல்லைன்னு நினச்சி வருத்தப்பட்டுறாதீங்க. உங்கள் உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருங்க. வியாபாரம் பண்ணக்கூடிய கேட்டகரியை தான் நான் பார்க்குறேனே தவிர்த்து வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு மெயினாக சொல்லட்டுமா, பெரிய சல்யூட்டு. எத்தனை துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் ஊரில் அவங்க குழந்தைய விட்டுட்டு அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியாமல், குழந்தைய பார்த்துக்க முடியாமல் நம்மளை பாதுகாக்கணும்னு எத்தனை காவல்துறைகள் வெயிலில் நிற்கிறாங்க, எத்தனை பேர் நமக்காக பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க. எல்லையிலிருந்து எல்லா இடமுமே எல்லா துறைகளில் இருக்கவங்களும் நமக்காக எவ்வளவோ வேலைகள் செய்கிறாங்க. இப்போ லீவ் இருக்கும், குழந்தை வீட்டில் இருப்பா, அம்மா ஒரு நாள் நம்மளோட இருப்பாளா, எனக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுப்பாங்களா அம்மா? அன்னைக்கு அவங்களுக்கு ப்ரெஷர் ஒர்க் இருக்கும். அந்த குழந்தைக்கு புரிஞ்சுக்க தெரியாது, அது வயசு கிடையாது. அந்த அம்மா போயிட்டு வந்தாதான் முடியும். ப்ரெஷரு யார் பார்த்துக்குவா? அந்த வேலையும் யார் பார்க்க முடியாது, குழந்தையும் பார்த்துக்க யாரும் இருக்காது. என்ன ஓட்டம், என்ன கஷ்டம், எல்லாம் இந்த சாப்பாடு ஒரு வயிற்று சாப்பாட்டுக்கு தான். சாப்பாட்டையும் மதிப்போம், விவசாயத்தை மதிப்போம், நெசவாளரை மதிப்போம். பெண் பெண்ணுக்கு எதிரியே கிடையாது. பெண்ணை மதிப்போம், மனிதனை மதிப்போம், எல்லாருக்கும் தலை வணங்குவோம். ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைக்கும் தலை வணங்குவோம். அந்த வேலை அவங்க செய்யலைன்னா யார் செய்வா? அந்த மாதிரி அனைத்து துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் Fashion with Kirthi சார்பாக சல்யூட். நான் டெய்லி போகிறேன்ல, ஜாலியாக காரில் போனேன். எத்தனை பேர் டூ வீலரு நடந்து. நேற்று ஃபுல் ஸ்பீடில் வந்துட்டு இருந்தோம். ஃபுல் ஸ்பீட்னா நமக்கு ரெகுலர் ஸ்பீடு தான், அதுவும் உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து, சட்டார்னு ஒருத்தர் வந்துட்டார் நடுவில்.
ஆனால் நாங்கள் இப்படி வளைச்சாச்சு, பக்கத்தில் இன்னொரு வண்டி இருந்தால் அவங்க உள்ளே இறங்கியிருக்கும்ல. ஆனால் அவருக்கு மனநிலை சரியில்லை. அவர் நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி மனநிலை சரியில்லாதவங்களுக்கெல்லாம் நிறைய பார்க்கணுன்ட்டு இருக்கும். அடுத்தது அது அது ஏதாவது எடுத்து பண்ணலான்ட்டு நேற்று அதை பார்த்தோன்னே தோணுச்சு. பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு நூறு பேருக்கு அன்னதானம்லாம் இருக்குது, நான் போடுறேன் பாருங்கள். இன்றைக்கி பங்குனி உத்திரம், முருகருடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கட்டும். பயமே பயப்படாதீங்க யாரையும் பார்த்தும், யாரும் கரெக்ட் கிடையாது, சரிங்களா? நீங்கள் தைரியமாக இருங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், அவ்வளோதான். நம்ம வாழ்க்கை வாழ்கிறோம், சந்தோஷமாக வாழுங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. Love you.